அறிவு திருவிழால துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் ஒரு பேச்சு பேசுறாரு. தாஜ்மஹால் வந்து பொருட்காட்சியெல்லாம் வைப்பாங்க, அது வந்து அட்டை தாஜ்மஹால் தான், அது ஒரிஜினல் தாஜ்மஹால் டெல்லியில தான் இருக்குது. அது மாதிரி சில பேர் தங்களை ப்ரொஜெக்ட் பண்ற விதம் தான் பார்க்கும்போது பிரம்மாண்டமா தெரியலாம், ஆனா அவங்க ஒரு அட்டை தான். டிவிக்கே வந்து எங்க தலைவர் விஜய் தான் சொல்லியிருக்கு அப்படின்னு அவங்க ட்ரிகர் ஆயிட்டாங்க.
அவங்க பிரதான எதிரியாக எப்பவுமே அதிமுகவை தான் வந்து சொல்றாங்க. தலைவர்கள் எல்லோருமே அதிமுகவை தான் விமர்சனம் பண்ணி பேசுறாங்க. உங்களை பத்தி அட்டை தாஜ்மஹால்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது அவதூறுன்னா நீ அதுக்கு பதில் சொல்லணும். விஜய்ங்கிற பிம்பமே நிழலால் கட்டமைக்கப்பட்ட பிம்பம், அது வந்து ஒரிஜினல் பிம்பம் கிடையாது. அது வந்து சினிமாவுல விஜய், ஒரிஜினல் விஜய் யாரு, அதை நம்ம கரூர்ல பார்த்தோம்.
இப்போ அதே கூட்டத்துல தான் எம்எல்ஏ எழிலன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, நம்ம அவங்கள வந்து தற்குறின்னு சொல்லி அவர்களை விலக்கி வைக்க கூடாது, அவர்களோட ஒரு உரையாடல் நடத்தணும், உரையாடல் நடத்தியிருந்தா அவங்களும் இந்த இடத்துல வந்து இருந்திருப்பாங்க.
ஒரு பொண்ணு வந்து அவங்க குடும்ப பிரச்சனை அதை பேசுறதுக்காக வந்திருக்குது. அந்த பசங்க எல்லாம் ரவுண்டு கட்டி தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. இவங்ககிட்ட என்ன உரையாடல் நடத்துறது? முதல்ல அவனை உரையாடுறதுக்கே வந்து என்ன செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னா, டேய் நீ தற்குறிடான்னு சொல்ல வேண்டியிருக்குது. அப்பதான் அதிர்ச்சியா வரான். ஓ, எழிலன் நாகநாதன் வந்து வருத்தப்பட்டு பேசுறாரு. ஓகே, அது புரிந்து கொள்ளக்கூடியதுதான். நாங்களும் அதுக்கு தான் ஆசைப்படுறோம், அவங்களோட உரையாடணும்னு ஆசைப்படுறோம். அவங்க காதை மொத்தமா மூடி வச்சிருக்கிறாங்க, வாய் மட்டும் தான் திறந்திருக்குது. இவங்ககிட்ட நீங்க என்ன உரையாடுவீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கபட நாடக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவோம்.
அது ஒரு கட்சி அப்படித்தான் சொல்லும். நான் இன்னைக்கு இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன். புதுசா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட பத்து பேர் வராத ஒரு கட்சி கூட நாங்கள் வந்து பாராளுமன்றத்தை கைப்பற்றுவோம், படை திரட்டுவோம், படை நடுங்கும் அப்படிலாம் வந்து அதுக்கு விஜய் எவ்வளவோ பரவாயில்ல தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற கதைகள்லாம் அது வந்து அது ஆசை, அவங்க ஆசைப்படுறத சொல்றாங்க. என்னன்னா விஜய் தன்னை பற்றி ஒரு பிரம்மாண்டமான கற்பனையில இருக்காரு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் aransei madhan arivazhagan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அறிவு திருவிழால துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் ஒரு பேச்சு பேசுறாரு. என்னன்னா ஒரு உவமையா சொல்றாரு, தாஜ்மஹால் வந்து பொருட்காட்சியெல்லாம் வைப்பாங்க, அது வந்து அட்டை தாஜ்மஹால் தான், அது ஒரிஜினல் தாஜ்மஹால் டெல்லியில தான் இருக்குது. அது மாதிரி சில பேர் தங்களை ப்ரொஜெக்ட் பண்ற விதம் தான் பார்க்கும்போது பிரம்மாண்டமா தெரியலாம், ஆனா அவங்க ஒரு அட்டை தான் அப்படின்ற விஷயத்த பேசுறாரு. அதை அவர் பொதுவா இருக்கிற அரசியல் விஷயங்களை தான் அவர் அதை டிஸ்கஸ் பண்றாரு. ஆனா அது டிவிக்கே வந்து எங்க தலைவர் விஜய் தான் சொல்லியிருக்கு அப்படின்னு அவங்க ட்ரிகர் ஆயிட்டாங்க. ஒரு அறிக்கை, ஒரு நீண்ட அறிக்கை அது. அதுல அவதூறு தான் வந்து திமுகவினுடைய அஸ்திவாரமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா அவதூறை ப பரப்புறது தான் அவருடைய முக்கியமான வேலையா இருக்குது அப்படின்ற விஷயங்களை பேசுறாரு. எப்படி புரிஞ்சுக்கிட்டு அவர் பொதுவா பேசின விஷயம் எங்களை தான் பேசுறாருன்னு எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க?
இல்ல, அவர் அதை மட்டும் சொல்லல, அவங்க பரணில் கடந்த பழைய மூட்டைகள் எல்லாம் தூக்கிட்டு வந்து அதை விளம்பரப்படுத்துறாங்க, தூசு தட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அது திமுகவின் கடந்த கால சாதனைகளை அவங்க பேசுறாங்க அப்படின்றதான் அவர் வந்து சொல்றாரு.
தூசு தட்டி இருக்கிறாங்க.
அவங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு கடந்த காலம் இருக்குது, ஒரு சாதனை இருக்குது. உங்களுடைய கடந்த காலம் என்ன என்ன இருக்குது? முப்பது வருஷமா நீங்க சமூகத்துக்கு என்ன பண்ணீங்க? ஒண்ணும் இல்லை, அந்த மீனவர்களுக்காக நடந்த ஒரு போராட்டம், நாகப்பட்டினத்துல ஒரு பேசியிருப்பார், பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பேசியிருக்கிறேன் அப்படின்னு. அங்கேயும் என்ன பேசினார் அப்படின்னா, போன படத்துல வந்து ஆக்ஷன் இல்லைன்னு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டீங்க, அடுத்த படத்துல ஆக்ஷன் நிறைய வச்சிருக்கிறோம், நீங்க வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படிதான் அவங்க வந்து பேசிட்டு இருந்தார். மீனவர்களுக்காக நடந்த கூட்டத்துல கூட அவரால் சினிமாவை தான் பேச முடிஞ்சது. சரி, அவங்க வந்து அவதூறு பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன அவதூறு பண்ணாங்கன்னு ஒண்ணு சொல்லணும்ல.
எப்ப பார்த்தாலும் எங்களை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
உங்க மூளையில எங்களை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி கிடையாது. அவங்க பிரதான எதிரியாக எப்பவுமே அதிமுகவை தான் வந்து சொல்றாங்க. தலைவர்கள் எல்லோருமே அதிமுகவை தான் விமர்சனம் பண்ணி பேசுறாங்க. உங்களை பத்தி அட்டை தாஜ்மஹால்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது அவதூறுன்னா நீ அதுக்கு பதில் சொல்லணும், இல்ல ஒரிஜினல் தாஜ்மஹால் அப்படின்னு நீங்க சொல்லணும். அப்படி இல்லை, விஜய்ங்கிற பிம்பமே நிழலால் கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான். அது வந்து ஒரிஜினல் பிம்பம் கிடையாது. அது வந்து சினிமாவுல விஜய் ஒரு என்டர்டெய்னர், நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா பாட்டு பாடுவார், ஃபைட் பண்ணுவார், குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி காமெடி பண்ணுவார்.
ஃபைட் பண்ணுவாரு.
இதுதான் வந்து இவர் உருவாக்கி வச்சிருக்கிற பிம்பம். ஒரிஜினல் விஜய் யாரு, அதை நம்ம கரூர்ல பார்த்தோம். ஒரு பிரச்சனை நடந்த உடனே தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்க. இதுதான் நம்ம பார்த்தோம். விஜய் மட்டும் ஓடலை, மொத்த நிர்வாகிகளுமே தலைமறைவாயிட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. எத்தனை நாளைக்கு அப்படின்னா முப்பது நாளைக்கு. ஸோ ஒரிஜினல் வருத்தத்துல இருந்தா வருத்தத்துல பேசு.
வருத்தத்துல இருந்தோன்றாங்க.
இப்ப இளவு வீட்டிலேயே பேசத்தானே செய்றாங்க.
உங்க வீட்டுல அப்பா அம்மா குழந்தைங்க செத்துட்டா நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணுவீங்க, எங்களுக்கு ஒரு அன்பு இருக்குது.
நாற்பத்தி ஒரு பேரை இழந்தவங்க வந்து பேசுனாங்கல்ல, ஒரிஜினலா இழந்தது யாரு? அந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க பேசுனாங்கல்ல. அந்த ஊம பாஷையில கூட வந்து ஒரு அம்மா பேசுது, பறி கொடுத்த குழந்தையோட அத்தை பேசுறாங்க, தந்தை பேசுறாரு, கதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல என் பையன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி தந்தை பேசுறாரு. பாதிக்கப்பட்டவங்களே பேசுறாங்க. உங்களுக்கு என்ன சரி அப்படின்னா நீங்க வந்து ஃபுட் வாலிபால் விளையாடுறதுக்கு ஜார்க்கண்ட் போவீங்க, இளவு உங்க வீட்டுல வந்து சாவு விழுந்துட்டுனா நீங்க வந்து விளையாட போவீங்க, பேஸ்கெட் பால் விளையாட போவீங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் லாபி பண்றதுக்கு போவீங்க, பிஜேபி வக்கீலா பார்த்து பிடிக்கிறதுக்கு லாபி பண்ண முடியும்.
பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு.
ஆனா வந்து உங்களால பேச முடியாதா? இது என்ன லாஜிக் இது? இப்போ நீங்க ஒரிஜினலா நீங்க அம்பலப்பட்டு போயிட்டீங்க. உங்களுடைய மதிப்பு ஒண்ணும் இல்லை. இப்ப நான் சொல்றேன், விஜய் படத்துடைய பாடல் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம் வந்து அரபி குத்து வந்து ஒரு நாளைக்கு ஒரே நாள்ல வந்து இருபத்தி நாலு மில்லியன் வியூஸ் போச்சு. அதெல்லாம் ரெக்கார்டு அவங்க சொல்றது. அதுக்கப்புறம் கோட் படத்துடைய மட்டப்பாட்டு அது ரிலீஸ் ஆகும்போது அது இருபத்தஞ்சு மில்லியன் அப்படின்னு தாண்டிச்சு. இப்போ இந்த படம் வந்து இப்போ இப்போ வந்து தளபதி பாட்டு வந்திருக்குது, தீ தீ தளபதினு வந்திருக்குது. இது பன்னிரெண்டு மில்லியன் தான் போயிருக்குது அப்படின்னா என்ன காரணம்? உன்னை பார்த்து ரசித்தவர்களே உன்னை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாங்க, அப்படிதானே? இப்போ விஜய் பாட்டு வந்துச்சு அப்படின்னா பார்த்தவங்களே மறுபடியும் மறுபடியும் பார்ப்பாங்க. எனக்கு தெரியும், விஜய் ஃபேமிலி, விஜய் ரசிகர் ஃபேமிலியோடலாம் எனக்கு நல்ல நெருக்கம். அப்பாவுல இருந்து அம்மாவுல இருந்து மகன் மருமகள் வரைக்கும் குழந்தைகள் பேர பிள்ளைகள் வரைக்கும் விஜய் ரசிக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களே கூட பெருசா ஆர்வம் காட்ட மாட்டேன்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அதிருப்தி. விஜய் ரசிகர்களுக்கே ஒரு என்ன அவங்க கட்சி நடத்துறாங்க, கட்சியை வச்சுக்க போறானா கலைச்சிக்க போறானா, கட்சியை கலைக்க போறாங்களோன்னு ட்விட்டர் ஸ்பேஸ்ல வந்து பேசுனதை நம்ம பார்த்தோம்.
இப்போ அவதூறுனா யாரும் பெருசா அவதூறுலாம் எதுவும் பேசல.
அறிவு திருவிழான்னா என்னங்க?
அதுதான் ஏன் அவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸா மாறுது. இப்போ அதே கூட்டத்துல தான் எம்எல்ஏ எழிலன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, நம்ம அவங்கள வந்து தற்குறின்னு சொல்லி அவர்களை விலக்கி வைக்க கூடாது, அவர்களோட ஒரு உரையாடல் நடத்தணும், உரையாடல் நடத்தியிருந்தா அவங்களும் இந்த இடத்துல வந்து இருந்திருப்பாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. இப்போ இந்த பக்கம் இருக்கிறவர்களுக்கு அறிவு திருவிழா ஒரு ஆபத்தான திருவிழாவா மாறிடுச்சா? நம்ம அவங்களோட டிஸ்கஷன் நடத்தினானா இவர்களை ஏமாத்தி வச்சிருக்கிறோம், இவங்களை கூட்டு போயிட்டானா என்ன பண்றதுன்றது ஒரு பயமா மாறிடுச்சு. அப்படி புரிஞ்சுக்கலாமா அதை?
இல்ல, பயம் மட்டும் எனக்கு தோணலை, அது வந்து ஒரு வைத்தெரிச்சல், அது ஒரு பொறாமை என்பது போலதான் தோணுது. ஏன்னா நீங்க அறிவு திருவிழா மாதிரி ஒரு திருவிழாவை வந்து இடதுசாரிகள் நடத்த முடியும், முற்போக்கு இயக்கங்கள் நடத்த முடியும், திமுக நடத்த முடியும், திமுக நடத்தி காட்டிடுச்சு.
ஓகே.
இது போல ஒரு அறிவு திருவிழாவை டிவிக்கால் நடத்த முடியுமா? இப்ப நமக்கு இப்ப திமுக சார்பா பேசுறவங்க என்ன பேசுறாங்க, அல்லது இடதுசாரிகள் சார்பா பேசுறவங்க, அம்பேத்கரிய இயக்கங்கள் சார்பா பேசுறவங்க, அவங்களுக்கு அவங்க என்ன பேசுவாங்க? என்னென்ன போராட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம், நீங்க எப்போ கட்சிக்கு வந்தீங்க, இந்த பிரச்சனையோட வந்தீங்களா, இந்த போராட்டத்துல வந்தீங்களா, இந்த காலகட்டத்துல வந்தீங்களா, இப்படின்னு ஒரு வரலாறு இருக்கும். டிவி கேக்கு வந்தவங்க, விஜய் ரசிகரா வந்தவங்களுடைய வரலாறு என்ன?
சர்க்கார் படம் எடுத்திருக்கிறாங்க, ஜனநாயகன் படம் எடுத்திருக்கிறாரு,
சர்க்கார் படம் அந்த அதை பார்த்து தான் நாங்கள் சங்கம் ஆரம்பித்தோம். அது மாதிரி போக்கிரி படம் வந்தபோது தான் எனக்கு வந்து விஜய் முத முதல்ல பிடிச்சது. அந்த பாட்டு செம பாட்டு தெரியல, செம டான்ஸ் தெரியல, இப்படித்தான் நீங்களே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து சொல்றான், அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பா தளபதி பாட்டு வந்திருக்கு இல்லையா, அது தளபதி கச்சேரி, அதை வந்து ஸ்கிரீன்ல போட்டுக்கிறாங்க தேட்டர்ல.
தளபதி கச்சேரி
இவங்க வந்து ஒன்ஸ் மோர் கேட்டுக்கிறாங்க, ஒன்ஸ் மோர் போடல. இப்போ அவன் எப்படி புரிஞ்சுக்கிறான்னா, இது திமுக சதி, ஸ்டாலின் வந்து பயப்படுறாரு அப்படின்றான். அது அந்த பாட்டு வேற எங்கேயுமே ஒன்ஸ் மோர் போடல. அவங்க அடுத்தடுத்த ஷெட்யூல் இருக்கும், அடுத்தடுத்த இது இருக்கும்,
படம் கியூப்ல அந்த டைம்ல ஓப்பன் ஆகும்னா ஓப்பன் ஆயிடும் அது.
அவ்வளவுதான். அது பழைய மாதிரி கிடையாது. பழைய மாதிரி ரீல் இருக்கும், மறுபடியும் மறுபடியும் போட்டு என்ஜாய் பண்றது, வைப் பண்றதெல்லாம் முன்னாடி பண்ண முடியும். இப்போ அப்படி இல்லை, சிஸ்டமே சென்ட்ரலைஸ் அப்படி ஆயிடுச்சு. இதுல போய் வந்து திமுக சதின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் அவன் இருக்கிறான் அப்படின்னா இவனை என்னன்னு சொல்றது? இப்போ ஒருத்தனோட நான் உரையாடணும்னு நினைக்கிறேன், அவன் தளபதி தளபதி தளபதின்றான். ஒரு பொண்ணு வந்து அவங்க குடும்ப பிரச்சனை அதை பேசுறதுக்காக வந்திருக்குது. அந்த பசங்கெல்லாம் ரவுண்டு கட்டி தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. இவங்ககிட்ட என்ன உரையாடல் நடத்துறது? முதல்ல அவனை உரையாடுறதுக்கே வந்து என்ன செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னா, டேய் நீ தற்குறிடான்னு சொல்ல வேண்டியிருக்குது. அப்பதான் அதிர்ச்சியா வரான், ஏன்னு சொல்லுன்றான். அப்பதான் நீ பேசவே முடியுது. இப்போ எழிலன் நாகநாதன் வந்து வருத்தப்பட்டு பேசுறார், ஓகே, அது புரிந்து கொள்ளக்கூடியதுதான். நாங்களும் அதுக்கு தான் ஆசைப்படுறோம், அவங்களோட உரையாடணும்னு ஆசைப்படுறோம். அவங்க காதை மொத்தமா மூடி வச்சிருக்கிறாங்க, வாய் மட்டும்தான் திறந்திருக்குது. இவங்ககிட்ட நீங்க என்ன உரையாடுவீங்க?
ம்.
இப்போ பலாருன்னு ஒரு அறையை விட்டு காதை திறடா வாயை மூடுறான்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ உரையாடலே இவங்ககிட்ட எப்படின்னா, நீங்கள்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க டம்மி, உங்க ஆள் வந்து ஒரு கோழை, ஓடுகாலி, மொத்த கட்சியுமே வந்து கட்சியாவே இல்லை. ஒரு பிரச்சனைனா வந்து அத்தனை பேரும் தலைமறைவாயிருவான், நாற்பது நாள் கழிச்சு தான் வெளியே வருவான், காலில் விழுறதை கூட ரகசியமா வச்சுப்பான், இப்படித்தானே இருக்குது.
ஸோ அதை அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இப்போ அந்த பசங்களுக்கு வந்து தெரியல, நிஜமாவே தெரியல. அவங்கெல்லாம் வந்து ஒரு விஜய்னா ஒரு என்டர்டெய்னர், நம்ம விஜய் ரசிகர், அவங்க அஜித் ரசிகர். அஜித் ரசிகரை விஜய் ரசிகர் எப்படி டீல் பண்ணுவாரோ அது போல அவன் டிஎம்கே டீல் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா அவன் அறிவு திருவிழா திருவிழான்னு ஒன்று நடத்துறாங்கல்ல, நடத்தும் போது அவங்க அங்க அறிவார்ந்த விஷயங்கள் பேசுறாங்க, தத்துவம் பேசுறாங்க, சித்தாந்தம் பேசுறாங்க, கொள்கை பேசுறாங்க, நடைமுறை பேசுறாங்க, போராட்டங்கள் குறித்து பேசுறாங்க, அனுபவங்கள் குறித்து பேசுறாங்க, சாதனைகள் குறித்து பேசுறாங்க. இன்னைக்கு வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து தமிழ்நாட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் பாஸ் ஆயிருக்கிறாங்க, மெயின் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னா அதோடைய விகிதாச்சாரம் கூடியிருக்குது. நிறைய பேர் யாரு, தமிழ் முதல்வன் இல்லையா, தமிழ் முதல்வன் மூலமா அவங்க வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு அது பெருமையா இருக்குது. ஒரு அறிவார்ந்த சமூகத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னு அவங்க நம்புறாங்க. இப்போ பதிலுக்கு நீ ஒரு அறிவு திருவிழா நடத்து, நீ என்ன அறிவு திருவிழா நடத்திருக்கிறது வரைக்கும் உங்க கூட்டத்துல அறிவார்ந்த விஷயங்கள் என்ன பேசப்பட்டிருக்குது?
இல்ல
அவதூறுன்னு சொல்றீங்க இல்லையா? சரி, இப்ப நான் கேட்கிறேன், கரூர் சம்பவம் நடந்தது. நடந்த உடனே மதியழகனுடைய மாவட்ட செயலாளர் மதியழகனுடைய மனைவி என்ன அறிவார்ந்த முறையில பேசுனாங்க? கூட்டத்துல ரவுடிகள் உள்ள பூந்துட்டாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க, கழுத்து நெரிச்சு கொன்னாங்க, ஆம்புலன்ஸ்ல போகும்போது உயிரோட இருக்கிறாங்க, அங்க போன உடனே கழுத்து நெரிச்சு கொன்னுட்டாங்க, விஷ ஊசி போட்டு கொன்னாங்க.
கத்தி வச்சு குத்த சொன்னாங்க.
சரி வா, இவங்களாவது சரி தற்கொலைன்னு வச்சுப்போம். படித்த ஒரு வக்கீல் அறிவாளி கூட்டத்தை கொண்டு வந்து நீங்க வந்து பேச வச்சீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அந்த பணமெல்லாம் எங்க போனோம் இல்ல, அதெல்லாம் வந்து வேற பணத்தை தூக்கிட்டு வந்து கணக்கு காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப வேற பணம்னு உங்க வக்கீல் சொல்லிட்டாருல அறிவாளியில அப்படின்னு விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? செத்தவங்க எல்லாம் எங்க ஆளு கிடையாது, இங்க வந்து செத்தவங்க கிடையாது, அவங்களுக்கு காசு தரமாட்டேன்னு தானே சொல்லியிருக்கணும். எதுக்கு காலில் விழுந்து அழுத, எதுக்கு கதறின?
ம்.
அப்ப எது அவதூறு? நீ காலில் விழுந்தது, இருபது லட்சம் பணம் கொடுத்தது, அவங்கள வந்து கூட்டு வந்து மன்னிப்பு கேட்டது, இது அவதூறா? அல்லது அன்னைக்கு வழக்கறிஞர்கள் பேசுனது அவதூறா? மதியழகனுடைய மனைவி பேசுனது அவதூறா? ரெண்டு நாளா உங்க கட்சிக்காரங்க மொத்த பேரும் சேர்ந்து பேசுனாங்களே, செந்தில் பாலாஜியோட சதி இருக்குது, திமுக குண்டர்கள் உள்ள வந்துட்டாங்க திட்டமிட்டு, இப்ப வரைக்கும் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது அவதூறு.
இல்ல இன்னொரு விஷயத்தையும் சதின்னு சொன்னாங்க. இப்போ வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் பேசினார், இது வந்து shooting, high camera, high resolution கேமராலாம் வச்சு ஷூட் பண்ணியிருக்கிறாங்க, இது படத்துக்கான ஃபுட்டேஜ் அப்படின்ற விஷயத்த பிரேக் பண்ணாரு.
அதான் இப்ப வந்துருச்சுல்ல, தளபதி பாட்டுல வந்துருச்சுல்ல.
ஆமா, அதை எப்படி பாருங்க.
தளபதி
அப்போ அது முன்னாடி வரைக்கும் அவர் நக்கீரன் கோபால் தமிழ்நாட்டுல, இந்தியாவுல ஒரு குறிப்பிடத்தக்க பத்திரிகையாளர். அவரு அவர் வந்து தரம் தாழ்ந்த வகையில விமர்சனம் பண்றாங்க.
ஏன் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு? அதானே. ஆக்சுவலா நக்கீரன் கோபாலுடைய ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. அவர் வந்து என்னன்னா, அவர் மனசுல படுறதை பேசுறவர் கிடையாது. அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசத்துல வந்து பிஹெச்டி பண்ண ஆளு. பிஹெச்டின்றது நான் எழுத்துல சொல்ல, அவர் பெரிய படிப்பாளிலாம் கிடையாது. ஆனா நடைமுறையில களத்துல இருந்து வேலை செஞ்சு, ஆமா நீங்க வந்து வீரப்பன் வீரப்பன் யாரையோ ஒருத்தரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, யார் யார் அந்த வீரப்பன் போய் இந்த மீசக்காரர் அந்த மீசக்காரரை போட்டோ எடுத்துட்டு வந்தாரு.
அதுலதான் அவங்க ஸ்பெஷலு.
அவர் போட்டோ எடுத்துட்டு வந்த பிறகுதான் வீரப்பன்ங்கிறது நமக்கு வெளியே தெரிஞ்சது. அப்படித்தானே இல்லையா?
சங்கராச்சாரியுடைய ரகசியங்களை வெளியே கொண்டு வந்தது யாரு? அவர் தான் வெளியே கொண்டு வந்தாரு. நித்யானந்தாவோட வீடியோ உள்ள வச்சு அந்த வீடியோவை முத முதல்ல வெளியே கொண்டு வந்தது யாரு? அது நக்கீரன் தான். இதே மாதிரி ஜெயலலிதாவுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக அந்த காலகட்டம் தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கிறது மிக அடக்குமுறை நிறைந்த காலகட்டம். அப்பெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க ஜெயலலிதா விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்கு ஆட்டோ வரும், ரவுடிகள் வருவாங்க, கலெக்டர் அந்த அம்மா இப்ப பேட்டி கொடுத்துருக்காங்க, சந்திரலேகா மேல வந்து ஆசிட் அடிச்சாங்க.
சந்திரலேகா
நீ கலெக்டருக்கே இதான் நிலைமை. அப்ப சாமானிய மக்கள்னா பயந்து கிடந்தாங்க.
பொல்
நீ கங்கை அமரனுடைய இடம் தேனியில வாங்கி போட்டிருந்த பண்ணை நிலம், அவரு சொல்றாரு, நான் சிறுக சிறுக சேமித்த காசில் வாங்கி போட்ட இடம் மொத்தமா உட்கார்ந்து எழுதி வாங்கிட்டாங்க. அமிர்தாஞ்சன் நிறுவனத்துடைய இடம், அமிர்தாஞ்சன் எவ்வளவு பெரிய நிறுவனம், சசிகலா அம்மா வீட்டுக்கு வர வச்சு கையெழுத்து போடுங்கன்னு கையெழுத்து போட வச்சு கொடுக்குற காசை வாங்கிட்டு போ அப்படின்னு செஞ்சாங்க. அவ்வளவு அடக்குமுறை நிறைந்த காலகட்டத்துல அத்தனையும் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்தவர் அவர்.
பொள்ளாச்சி வழக்குல முக்கியமான ரோல் அவருக்கு இருக்குது.
ஆமா, நீ அது மட்டும் இல்லை, இது போல நிறைய விஷயங்கள்ல அவங்க களத்துல நின்று உண்மைகளை கண்டறிவாங்க.
இப்ப இதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவதூறு, ஜெயலலிதாவுக்கு எதிரான அவதூறு இதெல்லாம்.
ஆமா, அவங்களுக்கு நீ உண்மையை பேசிட்டா அவதூறு. நீங்க என்ன உண்மை பேசிருக்கிறீங்க? இப்ப கரூர் சம்பந்தமாக எத்தனையோ வீடியோ பார்த்துட்டோம். எத் அத்தனையும் எடுத்து வச்சு இவங்க பேசுனதோட ஒப்பிட்டு பாருங்க, ஏதாவது பொருந்தி வந்திருக்குதா? அங்க வந்து மக்கள் பொது பொதுமக்கள் பேசுறாங்க, வியாபாரிகள் பேசுறாங்க, அங்க தூரமா நின்னவங்கல இருந்து பக்கத்துல இருந்து பார்த்தவங்க வரைக்கும் பேசுறாங்க. டிவிக்கு கட்சிக்காரன் சொல்றான், நான் பஸ்ஸு கூட வந்தேன், பஸ்ஸு உள்ள வந்தவொடனே நெருக்கடி அதிகமாயிருச்சு, அதனால ஒவ்வொருத்தரும் மூச்சு முட்டி இறந்தாங்க, விழுந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் வரும்போது யாரோ அடிப்பானா? ஆம்புலன்ஸ் வரும்போது யாரோ அடிப்பானா? இவங்க அடிச்சாங்கல்ல, அவங்க தடுத்ததுனால தானே கிட்டத்தட்ட ஏழு நாற்பத்தி ஐந்துல இருந்து ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஆட்களை தூக்கிட்டு போக வேண்டியிருந்தது. அவங்க ஐம்பது ஆம்புலன்ஸை கவர்மெண்ட் கொண்டு வந்து ஆட்களை தூக்கிட்டு போறதுக்கு வேலை செய்யதில்லை. உங்க ஆளுங்க ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா? உங்க ஆளுங்கெல்லாம் அடாவடி பண்ணாங்க. ஆம்புலன்ஸ் உள்ள போகாம தடுத்தாங்க. இது ஒழுங்கா ஆம்புலன்ஸ் உள்ள வந்திருந்ததுனாலே கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேரையா காப்பாத்திருக்கலாம். வாய்ப்பு இருந்ததா இல்லையா? மீதி நூறு நூத்தி பத்து பேரை வந்து காப்பாத்துனது கவர்மெண்ட். நீ வேகமா வந்துட்ட வேகமா வந்துட்டேன்னு அவதூறு பண்ணிட்டு இருக்கிற, வேகமா வந்ததுனாலதான் அத்தனை பேரை காப்பாத்துனாங்க. அப்போ நீங்க வந்து அறிவுனாலே உங்களுக்கு பயமா இருக்குது. இப்ப தற்கொலைன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருது, நம்ம ஆளுங்களுக்கே கோபம் வருது.
இல்ல நாங்க தற்குறி தான் அப்படின்னே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன?
இப்ப சங்கிகள்லாம் எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் சங்கினா பயப்படுவாங்க, ஏதாவது கோவப்படுவாங்க.
ஆமா,
அப்புறமா நாங்க சங்கி தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்ப இவங்களும் வந்து ஆமா நாங்க தற்குறி தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
தற்கொலைதான்னு சொல்றது இங்க சொல்றது மட்டும் இல்ல, விஜயை பார்த்தே சொல்றாரு, அண்ணா நாங்க தற்கொலைதான், ஆனா வந்து மத்தவங்களுக்கு தான் தற்கொலை, உங்களுக்கு எல்லாம் தற்கொலை இல்ல, நாங்க கேள்வி கேட்போம், பதில் சொல்ல முடியல எங்களுக்கு, முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி தேஞ்சு போச்சு உங்களுக்கு முட்டு கொடுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஓப்பனா சொல்றாங்க. இதெல்லாம் பொது வெளியில விஜய்க்கு எதிராக நடந்த விமர்சனங்கள். இப்ப ஏன் அந்த வியூஸ் வியூஸ்ன்னு தானே காட்டுவாங்க, வியூஸை பாரு, கலெக்ஷனை பாரு, கலெக்ஷன் எல்லாம் ஏகப்பட்ட மோசடி பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. இப்போ கலெக்ஷன்ல வந்து அவங்க நானூத்தி ஐம்பது கோடி ரூபா கலெக்ஷன்னு சொன்னவங்க, அவங்க கவர்மெண்ட் காட்டினது நூத்தம்பது கோடி ரூபா கணக்கு காட்டியிருக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு ப்ரொடியூசர் வந்து சொல்றான் எனக்கு படம் லாஸ் அப்படின்றான். ஆனா விஜய்க்கு விஜய் எல்லாத்தையும் காசு எடுத்துட்டாரு. இப்போ ஒரு ஒரு
அவர் கடைசியா நடித்த ஐந்தாறு படங்கள்ல அவருடைய மேனேஜர் தான் இணை தயாரிப்பாளர்.
ஆமா, அது அடுத்தது இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, எங்க அண்ணன் ஊழலை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்றாரு, ஆனா நீங்க காசு வாங்கிட்டு இருக்கிறீங்க, இது விஜய்க்கு தெரியுமான்னு கேக்குறான். விஜய்க்கு தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியல. ஆனா மொத்தமா கட்சி பிறக்கும் போதே ஊழல்ல பிறகு.
பொதுக்குழு கூட்டம் பாசம் வந்து வேற ஒருத்தருக்கு வித்துருக்காங்க காசு, பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி.
ஆமா ஆமா, அப்புறம் பிளாக்ல டிக்கெட் வித்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி பாக்குற பசங்க தானே. ஒரு பையன் சொல்றான், ரசிகர் மன்றத்தின் மூலமாக முதல் நாள் முதல் ஷோ பாக்குறதுக்கு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் எங்ககிட்ட வாங்குனியா இல்லையா அப்படின்னு கேக்குறான். இப்ப இது வந்து நீங்க பிளாக்ல டிக்கெட் வாங்குறதுங்கிறது தியேட்டருக்காரன் வித்திருப்பான்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா ரசிகர் ஷோக்கு படம் இது டிக்கெட் கொடுக்குறது யாரு? ரசிகர் மன்றம். ரசிகர் மன்றம் யாரு கையில இருக்குது? புஷியானந்தன் மூலமாக விஜய் கையில இருக்குது. நீங்க யோசிச்சு பாரு, ஆயிரம் ஸ்கிரீன் தமிழ்நாட்டுல மட்டும், இந்தியா முழுக்க வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகுது. முதல் நாள் முதல் ஷோ நீ ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிற அப்படின்னா ஒரு படத்துடைய மொத்த கலெக்ஷனை நீ ஒரே நாள்ல எடுத்துடுறல்ல. இது எவ்வளவு பெரிய திருட்டு, இது எவ்வளவு பெரிய வழிப்பறி. நீ வேற யார்ட்டையும் திருடல, உன் ரசிகன்ட்ட திருடி திருடிட்டு இருக்கிற. அவன் நூறு ரூபா கொடுத்து டிக்கெட் பார்ப்பான், அதிகபட்சம் இரநூறு ரூபா இருக்குமா?
இப்ப அவர்களுக்காக தான் நல்ல ஆட்சி எத்துன்னு வர போறாரு.
இதுல என்ன நீங்க நல்லாட்சி கொடுப்பீங்க? நீ அவன்கிட்ட அடிச்சு புடுங்கி தான் நான் பார்த்துருக்கிறேன் இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, டிக்கெட்டை வெளியே வாங்கி விற்பாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு, ரெண்டாயிரத்துக்கு, மூவாயிரத்துக்குலாம் விற்பாங்க. நீ கள்ள டிக்கெட்டு.
ஆயிரம் ரூபாய் டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய், பத்து ரூபாய் டிக்கெட் இருபது ரூபாய் அப்படி விற்பாங்க.
ஆமா, இப்ப மார்ட்டினோட வண்டவாளம்லாம் வெளியே வருது. அவன் குடும்பத்துல இருந்தே வந்து பேசுறாங்க, அவன் யோக்கியதை என்ன அப்படின்னு சொல்லி. இப்படி எல்லா வகையிலையுமே வந்து உங்களை பத்தின நல்ல அபிப்பிராயம் உருவாகுவதற்கு நீங்களே எல்லாம் தடையா இருக்கிறீங்க. நீங்க அவதூறு மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்து இருக்கும்போது உங்களை வந்து அறிவார்ந்த கூட்டம் எப்படி பார்க்கும்? தற்கொலைன்னு தான் பார்க்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கபட நாடக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவோம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறான். எப்படி
இல்ல முடியும், அது ஒரு கட்சி அப்படித்தான் சொல்லும். நான் இன்னைக்கு இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன். புதுசா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட பத்து பேர் வராத ஒரு கட்சி கூட நாங்கள் வந்து பாராளுமன்றத்தை கைப்பற்றுவோம், படை திரட்டுவோம், படை நடுங்கும் அப்படிலாம் வந்து அதுக்கு விஜய் எவ்வளவோ பரவாயில்ல தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற கதைகள்லாம் அது வந்து அது ஆசை, அவங்க ஆசைப்படுறத சொல்றாங்க. என்னன்னா விஜய் தன்னை பற்றி ஒரு பிரம்மாண்டமான கற்பனையில இருக்கார். ஒரு பெரிய பலூனை ஊதி வச்சுக்கிட்டு இதுதான் பாறைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறார். ஒரு குண்டூசியை வச்சு குத்துற உடனே கரூர்ல மொத்தமா புஷ்ஷுன்னு போயிருச்சு. இப்ப அதை காப்பாத்திக்கிறது என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப அந்த அறிவார்ந்த கூட்டம் அறிவு திருவிழாவில பேசுறாங்கிறது மட்டும் இல்ல, அது வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அங்க வந்து நிறைய புத்தகங்கள், முற்போக்கு புத்தகங்கள்லாம் விற்பனைக்கான ஏற்பாடு செஞ்சிருக்குது. நீ பெரியார் அம்பேத்கர்னு சொல்லிட்டு வரல, உன் ரசிகன் யாராவது அங்க போனானா?
சரி போக வேண்டாம்ப்பா, நான் ஒண்ணு நடத்துறேன், அங்க எல்லாரும் வாங்க, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க, படிச்சுட்டு நம்ம விவாதிக்கலாம், அப்படி ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? சரி அவங்களுக்கு படிக்க தெரியாதனால வச்சுப்போம்.
நாங்க மக்களோட மக்களா களத்துல இருக்கிறோம், இதயபூர்வமாக மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டார்கள்.
நீங்க களத்திலே இல்லைன்றேன், களத்துல இருக்கிறீங்கிறது எப்படிங்க நம்புவாங்க? இப்போ ஒரு மழை வெள்ளம் வருது, இப்போ களத்தில் நின்றது இந்த இயக்கம் அப்படின்னு சொன்னா எதை வச்சு சொல்லுவீங்க? அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும் இல்லையா? அங்க வெள்ளத்துல அடிச்சுட்டு போறவங்களும் நீ பிடிச்சி தூக்கணும், அதுக்கப்புறம் வீடுகள் இடிஞ்சிருக்குதா அதுக்கு உதவி செய்யணும், உணவு பொட்டலங்களுக்கு கொடுக்கணும், அல்லது துணிமணி கொடுக்கணும். இந்த மாதிரி களத்துல நின்று உதவி செய்யறதுங்கிறது இதுதானே. அப்படி நான் எந்த களத்திலையுமே உங்களை பார்த்ததே இல்லையே.
நாங்க தாய் மாமாவா சித்தப்பாவா சித்தியா அண்ணனா அவங்க வீட்டுல இருக்கிறோன்றாங்க.
தாய் மாமா ஓடியா போவான், தன் வீட்டுல இலை விழுந்தா ஓடி போவானா தாய் மாமன்? குடல்ல நிப்பான். அந்த பணத்தை கொண்டு போய் புதைக்கும் போது கூட இருந்து அழுவானா இல்லையா? கூட மாட உதவி செய்வான். அந்த அவங்க இருக்குதோ இல்லையோ, திடீர்னு ஒரு விபத்து நடந்துருச்சு, அவங்களுக்கு காசு இருக்குதோ இல்லையோ, ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ தான் அடக்கம் ஆகிறதுக்கு செலவு இருக்கும். அதுல ஊர்ல எனக்கு தெரிஞ்சு அந்த வெறும்னே வந்து அவங்க எந்த சொந்த பந்தம்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் கோயம்புத்தூர்ல ஒரு டெத்துக்காக ஒருத்தர்ட்ட உதவி கேட்டு போயிருந்தேன். அவங்க போர்டு போட்டு வச்சிருக்கிறாங்க, இறப்புக்கு வந்து அவங்க சாமியான பந்தல், அப்புறம் வந்து இந்த பாடி எடுக்கிற வண்டி, இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அவன் யார் என்னெல்லாம் அவனுக்கு அவசியம் இல்லை, கேட்டால் அவன்கிட்ட ஃப்ரீயாக இருந்தால் கொடுத்து விட்றான், இல்லை டைம் சொல்கிறான். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ரெண்டு மணிக்கு அவங்க எடுக்கிறாங்க, நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எடுத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீயாக செய்கிறாங்க. இப்படி கூட உங்க ஆளுங்க யாருமே செய்யலையே. சரி செய்யலப்பா, உங்களுக்கு செய்யவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, வேடிக்கை பார்க்கவாது போனீங்களா? போயிடாதீங்க, பேசிடாதீங்க, வாயை திறந்துடாதீங்க, ஊடகத்தில் உள்ளவங்க புராண்டுவாங்க, உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லாதீங்கன்னு தானே உத்தரவு. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இரநூறு மாவட்ட செயலாளர் வச்சிருக்கிறீங்க, ஒன்றிய செயலாளர் கிடையாது, அதுக்கப்புறம் வார்டு கிடையாது, எதுவுமே கிடையாது, கீழ் மட்டத்துல எந்த நிர்வாகமும் கிடையாது. சரி நீங்க மாவட்ட செயலாளர்னு மட்டும் போட்டு வச்சிருக்கிறீங்க, அதுக்கு காசு வாங்கிட்டு போட்டுக்கிறீங்க, மீதியெல்லாம் டீல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பத்தாயிரம் கொடு பதினஞ்சாயிரம் கொடுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க, அதுல சண்டை நடந்துகிட்டு இருக்குதுன்னு வைங்க. அப்போ ஒரு கட்சி கட்டமைப்பே கூட இல்லையே. ஒரு உத்தரவுக்கு கீழ்ப்படிகிறதுன்னு அமைப்பு. தலைவர் சொன்னா கே கேட்கணும், தலைவர் சொன்னா தொண்டர்கள் கேட்கணும், மாவட்ட செயலாளர் சொன்னா மாவட்டத்துல கீழே இருக்கிறவன் அத்தனை பேரும் கேட்கணும், ஒன்றிய செயலாளர் சொன்னா அவனுக்கு கீழே இருக்கிறவன் கேட்கணும். எங்கேயுமே கட்டுப்பாடை பார்க்கலையே. சரி கட்டுப்பாடா இருக்கணும்னு விஜயா பேசி பார்த்துருக்கிறோமா? திரும்ப பேசி பார்த்துருக்கிறேன், இடதுசாரிகள் பேசி பார்த்துருக்கிறேன், தலைவர்கள்னு பேசுவாங்க. விஜயகாந்த் பேசுனதை பார்த்துருக்கிறேன். விஜய் என்னைக்கா பேசியிருக்கிறாரா?
வைகோ பேசியிருக்காரு.
வைகோ பேசியிருக்கிறாரு, கீழே இறங்கி போவாரு. விஜயகாந்த் கீழே இறங்கி போவாரு, சீமான் கீழே இறங்கி போய் பார்த்துருக்கிறோம். சீமான் கட்சியில நம்ம பேசுறோம், விமர்சனம் பண்றோம். கூட்டம் முடிஞ்ச உடனே மொத்த பேரும் சேரை எடுத்து அடுக்கி வச்சுட்டு இடதுசாரிகள்ட்ட நான் அப்படி பார்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் சீமான் கட்சியில பாக்குறேன், அவங்க எல்லாம் அடுக்கி வச்சுட்டு குப்பை குப்பெல்லாம் பெருசா கிடக்காது, எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி வச்சுட்டு போவாங்க. நீங்க கூட்டம் முடிஞ்சு போனீங்கன்னா அது ஒரு குப்பை மேடா மாறி இருந்த ஒரு ஒரு போர் நடந்து முடிஞ்சது போல இருக்குது. செருப்பு ஒரு பக்கம் கிடக்குது, கொடி கிடக்குது. நீங்க எந்த கட்சிக்காரனும் உணர்வுபூர்வமான கட்சிக்காரனும் தன்னுடைய கொடியை கீழே விழுறத விரும்ப மாட்டான்.
கொடிக்காக சண்டை நடந்தது, கொடி மேல மிதிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக சண்டை நடந்ததெல்லாம் பார்த்துருக்குறோம். கொடி அங்கங்க கிடக்குது, தலைவர் படம் அங்கங்க கிடக்குது.
கொடியை தூக்கி விஜய் மேலே விசிறி அடிக்கிறானுங்க.
ஆமா, இப்ப அவர் அதை வாங்கி எப்படி உருமால் கட்டுறாரு, அப்புறம் அவங்க எப்படி எப்படி இருப்பாங்க? நீ என்ன கல்ச்சர் உருவாக்கி வச்சிருக்கிறியோ அது வந்து அதுதான் அவங்ககிட்ட இருக்குது. அது ஒழுங்கு கிடையாது, ஒழுங்கிடும். எந்த வகையிலும் பின்பற்றுவதற்கு தகுதி இல்லாத ஒரு கட்சியாக நீ இதை உருவாக்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு கோபம் வேற வருது அப்படின்னா சாரி
சாரி ப்ரோ தான்.
சாரி ப்ரோ தான், வெரி ராங் ப்ரோ.
பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு நிற்கிறோம் நான்.
நன்றி.